Forty இயர்ஸில் யோசித்தேன், இன்றைக்கி நான் விடலைன்னா இனிமேல் கஷ்டம். ஸோ அதனால் வந்து I didn't look at salary salary two லேக்ஸை பற்றி கவலைப்படல, என்ன பொசிஷன் அதெல்லாம் கவலைப்படல. பாலுமகேந்திரா சார்கிட்ட போயிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆக்டிங் கோர்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் டிரெக்ஷன் கேட்டால் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. மௌன குருவில் ஆரம்பித்து அதில் தான் முத முத என்னோடய டாக்கி வந்தது. ஸோ சாந்தகுமார் சார் தான் கேட்டார், என்ன நீங்கள் ஷார்ட்டு முடிச்சோடனே கேமரா பின்னாடி நிற்கிறீங்க, அங்கேயே பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க? இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க அவர் பண்ணுறாரு, பட் ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் வருது? ஒரு ஃபோன் வருது, கூப்பிட்டு சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் சோன்ஸ் ஆடில் செலக்ட் ஆயிருக்கீங்க, பாம்பே ஃப்ளைட்டு இவ்வளோ அமௌண்ட் எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் I so thrill happy sir, கொஞ்சம் செல்ஃபி மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். சார் என்ன சார் மீசை காணோம்? இல்லைம்மா நேத்தம்மா எடுத்தேன். ஐயோ சார், இது வந்து அந்த பாரம்பரியம்னு மீசையை முறுக்கணும் சார். ஆக்சுவலாக யமன், விடியும் முன், அறுபது வயது மாநிறம், ஸோ இன்னும் சில படங்கள்லாம் எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ்ஸ் இருக்குது. பட் இன்னும் லைக் இறங்கி அடிக்கிற மாதிரி ஒன்று வரணும். இந்த சிங்கம் டூ பண்ண அப்புறம் என்ன ஆச்சு, ஒரு அஞ்சு வருஷம் பசங்க யாராவது பார்த்தா, சார் அந்த சிங்கம்ல அன்சிகாவுக்கு பார்சல் கொடுப்பீங்களா? ஒரு தடவை தான்டா கொடுத்தேன், அது எப்படா கொடுத்தேன்னு. அதுலேருந்து என்ன பண்ண, போலீஸ்னால ஓடிடுது. நான் விட்ட படம் இது வரைக்கும் இந்த பதிமூணு வருஷத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு படம் இருக்கும். ஒன்று லுக்கில் இருக்கும், இல்லை சமயத்தில் திடீர்னு சார் அப்போ நாளைக்கு நீங்கள் அவைலபிளா? நாளைக்கு எனக்கு வந்து முதல்ல அந்த கேரக்டரைசேஷன் வாங்கணும், அதுக்கு நான் ஹோம்ஒர்க் பண்ணணும். யமனில் வந்து vijay antony சார் என்ன பண்ணார், நான் ஒரு நான் பேசுகிறத பார்த்துட்டு அங்கேருந்து வந்து எழுந்து வந்து கட்டி பிடிச்சி ஒரு வில்லனோட பேர் சொல்கிறார், செத்தான்.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
Hi, this is actor Aroul D Shankar. You வாட்சிங் me on Talks of Cinema. Talks of Cinema subscribe பண்ணிடுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்மளோட இருக்கிறவங்க அறிமுகமே வேண்டாத நபர். அவர் வந்து நம்ம நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம Serial ருத்ரம் என்ற ஜெயா டிவியில் வந்த டெலிகாஸ்டான சீரியல்லையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
So nice sir. Sir, எப்படி இந்த பயணம்? That is, நீங்கள் வந்துட்டு நாங்கள் கேள்விப்பட்டது வந்து நீங்கள் ஒரு கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கீங்க. கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு that is எக்ஸ்எல்ஆர்ஏலேருந்து நீங்கள் ஒரு எம்பிஏ பண்ணியிருக்கீங்க. சும்மா ஏதோ தானோ ஒரு எம்பிஏல எக்ஸ்எல்ஆர்ஏலேருந்து ஒரு எம்பிஏ பண்ணியிருக்கீங்க. அது முடிச்சிட்டோன்னு ஹெச்ஆரில் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் பண்ணி புரிஞ்சிருக்கீங்க. பண்ணிவிட்டு ஒரு ஆக்டிங் பக் உங்களை கடிச்சிருக்கு அங்கே. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் ஆக்டிங்குள்ளே வரணும், ஆக்டிங்கில் ஒரு பெரிய ஆளாக வரணுன்ட்டு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. அது ஆல்மோஸ்ட் லைக் மிட் ஏஜில் ஆரம்பிச்சிருக்கீங்க. எப்படி இந்த பயணம் and how is the how is the journey started?
டுவெண்ட்டியில் தான் ஆசைப்பட்டேன், டுவெண்ட்டி எயிட்டீன் டுவெண்ட்டியில் ஆசைப்பட்டேன். பட் எனக்கு என்னென்னா, நம்ம ஜாபுக்குன்னு போகும்போது லைக் டே டு டேக்கு யாரையும் நம்ம போய் டிபெண்ட் பண்ணக்கூடாதுனால, ஸோ சினிமா கனவோட தான். But again I was only வாட்சிங் மூவிஸ். ஸோ பூனேல ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்போதெல்லாம் அங்கே தமிழ் படம் தான் என்னோட கனெக்ட். ஆக்சுவலாக சன் டிவி தான் கனெக்ட், மற்ற சேனல் அங்கே வராது. ஸோ படங்கள் மட்டும் பார்த்துக்கிறது தான் எனக்கு அசோசியேஷன். அதை தாண்டி லைக் அட் ஒன் பாயிண்ட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் யோசித்தேன், இன்றைக்கி நான் விடலைன்னா இன்னும் இனிமேல் கஷ்டம்.
என்றைக்குமே
ஸோ அதனால் வந்து I didn't look at salary salary two லேக்ஸை பற்றி கவலைப்படல, என்ன பொசிஷன் அதெல்லாம் கவலைப்படல. இன்றைக்கி விடுறோம் வேலையை, ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு one fine morning two thousand ten March thirty first I quit my job.
Okay So completely ஒரு கார்பரேட்டான
அதுலேருந்து சினிமா மட்டும்தான், நோ கார்ப்பரேட்.
ஏதாவது ஆரம்ப கட்டத்தில் வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது போயிட்டு ஆக்டிங் கற்றுக்கிட்டீங்களா, இல்லைன்னா அப்சர்வ் பண்ணி நீங்கள் நிறைய விஷயங்கள் நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்லை, டூ தௌசண்ட் டெனில் குவிட் பண்ண உடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பாலுமகேந்திரா கிட்ட போயிட்டு சார்கிட்ட போயிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆக்டிங் கோர்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் டிரெக்ஷன் கேட்டால் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இது நிறைய இதில் சொல்லியிருக்கேன் நான். ஸோ அதை முடிச்சுட்டு எனக்கு அது வந்து ஒரு பேசிக் ஒரு ஒரு சர்டிஃபிகேஷன் மாதிரி. இதை தாண்டி எனக்கு எனக்கு எங்கள் ஆஃபீஸ் என்ன ஆகுதுன்னு தெரியவே இல்லை. ஸோ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒரு பத்து படம் பண்ணேன். அது ஒரு ஒன் இயர் போச்சு. அதில் மௌனகுருவில் ஆரம்பித்து அதில் தான் முத முத என்னோடய டாக்கி வந்தது. ஸோ சாந்தகுமார் சார் தான் கேட்டாருன்னா, நீங்கள் ஷார்ட்டு முடிச்சோடனே கேமரா பின்னாடி நிற்கிறீங்க, அங்கேயே பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க? இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க அவர் பண்ணுறாரு, பட் ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் வருது? அவரும் பண்ணுறாரு, பட் அது ஏன் தான் டிஃப்ரென்ஸ் வருது, என்ன லென்ஸ் போடுறாங்க? ஸோ இதெல்லாம் ஸோ அப்போலேருந்து அப்படியே அந்த மாதிரி like I was trying to observe இந்த sets actually.
okay Okay நீங்கள் பார்த்து அந்த அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த செட்ஸில் யார் என்ன பண்ணுறாங்க அந்த அப்சர்வேஷன்லேயே நீங்கள் நிறைய வந்துட்டு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கு.
So அப்படி தான். அதை தாண்டி வந்து ஆக்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, சைக்கிள் ஓட்டுற மாதிரி எப்படின்னா குரங்கு பெடல் போய் போட்டு கற்றுக்கிற மாதிரி எல்வி பிரசாதில் நான் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒரு ஃபார்ட்டி கிட்ட பண்ணியிருப்பேன். அதில் வந்து கண்ணா ரவின்னு ஒரு தம்பி இப்போ ஹீ ஹீரோலாம் பண்ணுறாப்புல, அவன் வந்து என்னை முத முத அங்கே தான் கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணான்.
எஸ்.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா like I had variety of roles to do actually. ஒரு பாயிண்டில் அவங்களே எல்வியில் கூப்பிட்டு சொன்னாங்க, இல்லை இந்த கண்ணா ரவியும் அருளும் ஒன்றா நிறைய இதில் வராங்க, கொஞ்சம் பிரேக் கொடுங்க அவங்களுக்கு அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இன்னைக்கு கூட போனாங்கன்னா யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னா they will see the earlier things actually. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷனில் இருக்கும். பட் என்ன பியூட்டின்னா ஒன்று ஒன்றுத்துலேயுமே ஒரு ஒரு மாதிரி இருப்போம். அது அவரும் சரி நானும் சரி, அந்த மாதிரி நடந்துச்சு.
ஸோ டிஃப்ரென்ஸ் என்றைக்குமே உங்கள் கேரக்டர்ஸில் டிஃப்ரென்ஸ் இருந்து இருந்தா இருக்குது. That is நிறைய வெரைட்டி வெர்சட்டாலிட்டி கொடுத்துன்னு தான் இருந்திருக்கீங்க.
ஆமாம் சார், ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா இப்போ நமக்கு நம்மளே பார்க்க போர் அடிச்சிடும். அதனால் எனக்கு என்ன விதவிதமாக பார்க்கணும் ஒன்று, ஆடியன்ஸுக்கு செகண்ட். முதல்ல எனக்கு நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும், ஆடியன்ஸ்க்கு வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக தெரியணுன்றதுனால ஒரு படம் முடிச்சு முடிஞ்சிச்சுன்னா immediately I try to change at least little. அது சமயத்தில் அது நிறைய சமயத்தில் நிறைய time it is a loss.
Okay.
நீங்கள் திடீர்னு மீசை எடுப்பீங்க, ஒரு ஆட் ஒன்று திடீர்னு ஒரு ஃபோன் வருது, ஒரு பொண்ணு அஸ் அசிஸ்டன்ட் கூப்பிட்றா, ரொம்ப நைஸ் கேர்ள் ஆக்சுவலி. கூப்பிட்டு சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் சோன்ஸ் ஆடில் செலக்ட் ஆயிருக்கீங்க, பாம்பே ஃப்ளைட்டு இவ்வளோ அமௌண்ட் எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் I so thrill happy sir, கொஞ்சம் செல்ஃபி மட்டும் அனுப்புங்க அனுப்பிச்சோன்னே, சார் என்ன சார் மீசை காணோம்? இல்லைம்மா நேத்தம்மா எடுத்தேன். ஐயோ சார் இது வந்து அந்த பாரம்பரியம்னு மீசையை முறுக்கணும் சார். அம்மா ஒட்டலாம் முடியாதம்மா. இல்லை சார் ஒட்டலாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து ஸோ இந்த விஷப்பரீட்சையில் You lose a lot.
Correct sir.
But again என்ன கெயின் ஆகும்னா, நம்ம ஏதோ ஒன்று ரெடி பண்ணுவோம், அது சமயத்தில் அதுக்கு மேட்சிங்காக உட்காந்துரும். ஒரு முறை என்னாச்சுன்னா, நல்லா நீட்டாக ஒரு முடி இவ்வளோ தூரம் விட்டு போனி டெயில் போட்டு அப்படியே இருக்கேன். ராதாமோகன் சார் கூப்பிட்டார் கூப்பிட்டு அருள், இந்த படத்தில் பொம்மையில் நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு காப்புனர் sir, இந்த இது எதாவது யூஸ் பண்ண முடியாது, இது எதுவுமே யூஸ் பண்ண முடியாது, கச்சக் முடிஞ்சுது.
Okay cut.
அந்த மாதிரி சம்டைம்ஸ் இந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகி வந்துடும்.
Ah
But majority it is gelled well actually. நம்ம ஏதோ ஒன்று பிளான் பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி அங்கே, but what you look only you get, அப்படிதான்.
yes sir.
பட் பாக்கி வந்து மிஸ் ஆகும்.
ஒரு பக்கம் மலையாளத்தில் ப்ளே பண்ணுறீங்க, தமிழில் ப்ளே பண்ணுறீங்க, அண்ட் நெக்ஸ்ட் தெலுங்குலையும் எல்லாம் மூணு ஸ்டேட்டையும் கவர் பண்ணுறீங்க. இந்த மூணு ஸ்டேட்டில் வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் குட்டாகவும் பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரீம் பேடாகவும் பண்ணுறீங்க. எப்படி இந்த உங்களால் எப்படி இந்த டிரான்சிட்டை வந்துட்டு கரெக்டாக கோப் அப் பண்ண முடியுது? அந்த மீட்டருக்குள்ளே எப்படி உங்களை ஆக்டிங் கொண்டு வர முடியுது?
இல்லை, அதுதான் எனக்கு அது டேரக்டர்ஸ் என்ன எப்படி பார்க்குறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. நான் வந்து ஆக்சுவலாக பேசிக்காக ரொம்ப சாஃப்ட் நேச்சர் சைல்ட்ஹுட்டில், லைக் டில் my dean தான். சில சுச்சுவேஷன் வந்து like when you it impacts you actually. So அதனால் எனக்கு I basically love doing negative shades, எக்ஸ்ட்ரீமாக அடிக்கணுன்ட்டு. ஆக்சுவலாக யமன், விடியும் முன், அறுபது வயது மாநிறம், ஸோ இன்னும் சில படங்கள்லாம் எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ்ஸ் இருக்குது. பட் இன்னும் லைக் இறங்கி அடிக்கிற மாதிரி ஒன்று வரணும். இதுதான் எனக்கு வந்து பிடி பிடிக்கும் செய்யணுன்ட்டு. பட் பேசிக்கலி சாஃப்டாக அவங்க சூஸ் பண்ணும்போது ஐ ப்ளே that. நான் நானாகவே என்னோடய பழைய நானாவே நான் ப்ளே பண்ணுறது.
Okay
but இதெல்லாமே depends on the directors, like அவங்க என்ன பார்க்குறாங்க.
okay
இப்போ ஜீவா சங்கர்னு ஒருத்தர் வந்து தாடி வச்சு எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஓல்டு மேனை எனக்கு எனக்கு இருப்பாங்கன்னு தெரியாது. இன்ஃபேக்ட் நான் போய் ஒரு அப்போ வந்து ஒரு ஒரு டெய்லரை கேட்டேன், சார் எப்படி சார் தாடி வளர்க்கணும்?
okay
அவர் நமாஸ் முடிச்சுட்டு வர்றார், சார் எப்படி சார் தாடி வளர்க்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்?
okay
எப் I don't know how to grow beard, இந்த இவ்வளோ எவ்வளோ பெருசு வரும்னு தெரியாது.
okay
அவர் வந்து நீங்கள் இந்த பியர்ட் ஆயில் போடுங்க. இல்லை இல்லை சார், எனக்கு இப்போ மேலே தான் கொட்டிடுச்சு, இப்போ இங்கே நல்லா வருது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அப்புறம் என்ன கேட்டார், எப்படி அவர் வந்து என்ன கேட்டார், எப்படிங்க கரெக்டாக நேராக வருது, விஏவிஎல்லாம் இல்லாமல் அழகாக வருதுன்னு அவர் என்ன கேட்டார் ஆக்சுவலாக. அதே மாதிரி அந்த டியூ ரிகார்ட்ஸ் வந்து ஜீவா சங்கர் டைரக்டருக்கு. அப்புறம் வந்து சேத்துமான் டைரக்டர் வந்து தமிழ்ன்ட்டு. நான் ஏதோ ஒரு படத்துக்கு மீசை எடுத்தேன், அவர் எதாச்சும் கூப்பிட்டாரு, கூப்பிட்டு வந்து இதை இந்த மாதிரி ஒரு பாய் கேரக்டர் பண்ணுறோன்னு ஒரு குல்லா போட்டோன்னு அழகாக இருந்துச்சு. சார் நல்லா இருக்கே அப்படின்னா, இல்லை நீங்கள் தாடி விட்றீங்களா? என்னடா திரும்ப தாடி மேட்ரு, திரும்ப தாடி விட்டா த்ரீ மந்த்ஸ் தாடி விட்றேன். விட்டுட்டு ஷூட் போகிறேன், அன்றைக்கி போகிறேன், நார்மலாக தாங்கிறேன். ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து இந்த மாதிரி பண்ணுங்கன்னாரு. அடுத்த செகண்ட் வந்து மிரண்டேன்.
ஓகே
ஆம்பூர் ஷூட்டில் எவ்ரிவேர் ஷூட் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒன்று என்கிட்ட வந்து ஹிந்தியில் பேசுகிறாங்க, கே ஷூட்டிங் சொல்கிறேன் கே இது இதுன்னெலாம், இல்லைனா உருதுல பேசுகிறாங்க. உருதுல பேசும்போது நான் ஸ்டாண்டர்டாக உரிடி விஜயகுமார் ஹீரோவை मैं भी मैं मैं भी काम मैं मैं तो मैं काम कर रहा हूँ. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி சொல்கிறது. ஸோ பேசிக்காக ஹிந்தியில் ஒரு நாலு இது வச்சுட்டு I keep speaking actually. ஏன்னா நான் அந்தளவுக்கு ஆத்தென்டிக்காக ஒரு காதர் பாய்ன்ற ஒரு கேரக்டரில் உட்காந்துச்சு. எனக்கு உண்மையாகவே Directors how do they look at மீன்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஓகே
எது உட்காருது அது நல்லா உட்காருது. அதே மாதிரி இப்போது மாடர்ன் லவ் பண்ணும்போது கேரவன்லேருந்து இறங்கி வரோம், நானும் அந்த அசிஸ்டண்ட்டும் வரோம்.
ஓகே
வந்தோடனே திடீர்னு ரெண்டு பேர் சிரிச்சுட்டு வந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் வந்தாங்க. சரி இந்த க்ரூ போல இது நேராக வந்தாங்க, நங்குன்னு முட்டி போட்டாங்க. ப்ளஸ் பண்ணுங்க ஃபாதர். நான் பார்த்தேன், அண்ணா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா. அந்த மாதிரி சிலது அநியாயத்துக்கு உட்காருது. ஸோ
ஓகே, எங்கே சார் இது? கேரளா இல்லைங்களா? மாடர்ன் லவ்
மாடர்ன் லவ் நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்ல.
சென்ட் தாமஸ் தான். மலையாளம் மூவி இங்கே தான் எடுத்தாங்க.
Malayalam was in Kerala.
Okay okay
Kerala Saint Thomas மவுண்ட்ல என்ன ஒரு ஜோக் என்னன்னா, ரியல் ஃபாதர்ஸே நம்மளை பார்த்து விஷ் பண்ணுறாங்க. I think அந்த அந்த அதில் வந்து அந்த குழுமத்தில் வந்து எங்கெங்கேருந்தெல்லாம் வராங்கல்ல.
okay okay
so regular people தாண்டி lot of other fathers also come and actually.
okay other fathers are also coming.
So அந்த மாதிரி என்னை பார்த்து அங்கே விஷ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் அது டேரக்டர்ஸு தான் நம்ம நன்றி சொல்லணும்.
So nice sir, so nice sir. இங்கே பார்த்தோன்னா வந்துட்டு நீங்கள் தமிழில் பண்ணுறீங்க, தமிழில் பல படங்கள் பண்ணியிருக்கீங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து உங்களுடைய படம் வந்துட்டு எலெக்ஷன், விஜயகுமார், உரியடி விஜயகுமார் அவர் தான் ஹீரோ. அங்கேருந்து பார்த்தோம்னா மலையாளத்தில் போய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, இங்கே பார்த்தா தெலுங்குல போய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இந்த மல்டி லிங்குவலில் வந்துட்டு நீங்கள் டிரான்ஸ்லேட் ஆகிட்டே இருக்கீங்க. இங்கேருந்து அங்கே, கேரளத்துலேருந்து ஆந்திரா, ஆந்திராலேருந்து மறுபடியும் தமிழ்நாடு. எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க first time and dialogues?
Malayalam எனக்கு நல்லா புரியும். நான் சொல்கிறது எல்லா மலையாளம் இல்லை, ஒரு ஜென்ரலாக பேசுகிறாங்கல்ல அந்த மலையாளம் புரியும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன், அதில் ரெண்டு ரிலீஸ் ஆகிருக்கு. ஒன்றுத்தில் வந்து நான் மலையாளம் பேசி நடிச்சிருக்கேன்.
Okay
but அவங்க வந்து அதை கழுவி ஊற்றி இல்லை நம்ம டப்பிங் வேறு ஆள் வச்சு பண்ணிடலாம் அப்படின்னாங்க. But actually I spoke well actually, அதை நல்லா பண்ணேன். இதை தாண்டி தெலுங்குல என்ன காமெடி ஆச்சுன்னா, வித்யாசாகர் எல்வி பிரசாத் ஸ்டூடெண்ட்டும் அவன் அழகாக கொடுத்தாங்க. ஒரு மூணு பேர். நான் சொன்ன தம்பி கூடுற நான் அடிச்சுட்டு வரேன்டா, எனக்கு மீனிங்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டில் my M B A நான் சொந்தமாக எழுதுனா எனக்கு இழுக்கு அசிங்கம், எனக்கு சொந்தமாக எழுதக்கூடாது, நீ சொல்கிறது அப்படியே எழுதிட்டா எனக்கு என்ன, நான் என் இஷ்டத்தை தான் எழுதுவேன்ட்டு ஓனாக தான் எழுதுவேன் டில் my M B A.
ம் ஆ ஓகே, எக்ஸாம்லேயும்
இங்கே வந்தால் சினிமாவில் என்னன்னா சொன்னதை சொன்ன மாதிரியே சொல்லணும்னா ஐயோ ஐயோன்ட்டு அது ரொம்ப it was difficult. இது ஒரு பாயிண்டில் till my college I used to sing songs, S P B songs எல்லாம் எல்லா லிரிக்ஸும் உட்காரும். அது வரைக்கும் நான் என்ன நினச்சேன், எனக்கு எதுவுமே மண்டையில் நிற்காது போல, இது மீனிங் கண்டென்ட் தான் எடுத்துப்போம், இருக்கிற மாதிரியே சொல்ல வராதுன்னு நினச்சேன். அந்த ஒரு ட்ரிகர் தான் தோணுச்சோ, சாங்லாம் உட்காருதுன்னா அப்போ நம்ம கரெக்டாக உட்காருதுன்னு அர்த்தம் அப்படின்ட்டு அதுக்கப்புறத்துலேருந்து ஆரம்பித்தேன். அந்த ஒரு த்ரீ பேஜ் கொடுத்தாங்க வித்யாசாகர் டைரக்டர், அவர் அப்கமிங் டைரக்டர். ஒரு மூணு பேஜ் தெலுங்குல கொடுத்தான், ரெடி பண்ணிட்டு போயிட்டேன்.
சூப்பர்.
போயிட்டு அங்கே போயிட்டு எல்லாம் பார்த்தா அப்படியே ஓரளவுக்கு மூஞ்சில் அந்த டென்ஷன் இருந்தது, டெலிவரி பண்ணுற வரைக்கும் பண்ணி முடித்தேன். அப்புறம் வச்சான் அப்பு தம்பி அங்கே ஒரு மூணு பேஜ் கொடுக்குறாரு. சொன்னா டேய் மனசாட்சி இருக்காடா, அங்கே வந்து குடிக்கிறேன் எப்படி, அதுவும் வந்து பையனை பெல்ட்டால் அடிச்சுக்கின்னு அடிச்சுக்கிட்டு, அதாவது with action you have to talk.
அடிச்சுக்கிட்டே டைலாக் சொல்லிட்டே இருக்கணும்.
ஒரு சீன் அது ஒரு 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 கேட்டிக்காக இருக்கும். நான் சொன்னேன் தம்பி கொஞ்சம் மனசாட்சி இருக்கா, இதெல்லாம் முன்னாடி கொடுக்கக்கூடாதாடா அப்படின்னு.
ஓகே
பட் அங்கே வந்து தென் he had to ஒரு என்ன சொல்றது, குட்டி குட்டி சீன் சீனாக அப்படியே போனாங்க. ஸோ I could manage அந்த மாதிரி. பட் அதுக்கு சொல்லுவாங்க நிறைய இடத்துல, language is not a barrier for an actor. அதெல்லாம் வந்து நான் நம்ப முடியல. ஏன்னா ஒரு மொழின்றது அது புரிஞ்சாதான் அதை கரெக்டாக நம்ம எமோட் பண்ண முடியும்ன்ட்டு.
அந்த கல்ச்சர் நமக்கு புரியும்.
ஆனால் எனக்கு ஒரு தடவை நடந்துச்சு, மலையாளமும் நடந்துச்சு, இதுவும் நடந்துச்சு. I think நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
Okay,
so இப்போ வந்து any language if you give me கொஞ்சம் டைம் கொடுத்தா I can டேக்குன்றது எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கு.
so nice, so nice sir, so nice sir,
அதுக்கு அந்த வித்யாசாகருக்கும் இந்த சைடில் வந்து மலையாளத்தில் டைரக்டர்ஸ்க்கும் நான் வந்து நன்றி சொல்லணும்.
so nice sir. Sir, இப்போ வந்துட்டு ஒரு ரோல் செலெக்ஷன் நீங்கள் பண்ணும்போது வந்துட்டு என்ன பார்த்து இந்த ரோல் எனக்கு சூட் ஆகும்ன்ட்டு நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க?
இல்லை, மோஸ்ட்லி அவங்க கூப்பிடுறது தான் நான் வந்து போய் கேட்குறது. கேட்கும்போது நான் எங்கே பயந்துட்டேன்னா, அந்த மாற்றான்னு ஒன்று பண்ணேன், Surya sir படம்.
Okay ஓகே
அதுக்கப்புறம் வந்து மாற்றானுக்கு அப்புறம் சிங்கம் டூ பண்ணேன்.
okay
அந்த சிங்கம் டூ பண்ண அப்புறம் என்னாச்சு, ஒரு அஞ்சு வருஷம் பசங்க யாராவது பார்த்தா, சார் அந்த சிங்கம்ல ஹன்சிகாவுக்கு பார்சல் கொடுப்பீங்களா?
okay
ஒரு தடவை தான்டா கொடுத்தேன், அது எப்படா கொடுத்தேன்னு. அதுலேருந்து என்ன பண்ண, போலீஸ்னால ஓடிடுது.
okay
அதுக்கு பயந்துன்னு தாடி வைக்கிறது மீ அதாவது போலீஸாக தெரியக்கூடாது. அதையும் மீறி ஒரு படத்தில் தாடி வைக்கும்போது அந்த டேரக்டர் வந்து சபாபதின்ற படத்தில் டேரக்டர் வந்து ரொம்ப எனக்கு ஆட்லாம் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து இது பண்ணணும்.
okay
நான் சொன்னேன், இல்லை சார் தாடி வச்சிருக்கேன் சார், தப்பாக இருக்கும் சார். இல்லை இல்லை மாலை போடலாம். இல்லை இல்லை சார் வேணாம் சார். நான் சரி ஓகேன்ட்டாங்க. திரும்ப வந்து ஃபோன் பண்ணி, இல்லை இல்லை அருள், அது வந்து அவன் ரகடாக இருக்கணும், ஒரு பாயிண்ட்ல வந்து அவன் ஜாதகத்தில் வழிக்கு வந்துடுவான், அவனுக்கு அதுதான் வீக் பாயிண்ட். அப்போ வந்து பீப்புள் should not expect, அது ஒரு பயங்கர ட்விஸ்ட் அப்படின்னு. நான் வந்து சார் நானே தான் பண்ணணுமா அப்படின்னா, அவன் இல்லை நீங்கள் தான் பண்ணணும். அதே மாதிரி பொம்மையில் இவர் ராதாமோகன் சார் சொல்லும் போதும் கேட்டேன், சார் இந்த மாதிரி போலீஸா சார்? ஆமாம் சார். வேறு எதுவும் பண்ண முடியாது. இல்லைப்பா இதில் பெருசாக நான் ஒன்று நினச்சி தான் எழுதிட்டேன். அப்படிங்களா சார், சரிங்க சார். அப்போது இதில் யூனிஃபார்ம் இல்லை இல்லை சார். இல்லை யூனிஃபார்ம் இருக்குன்ட்டு. சரிங்க சார், என்னைக்காவது நீங்கள் ஒரு மொழி அபியம்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பீங்கள, அதில் நான் இருக்கணும் சார், அதுக்காக இதை பண்ணுறேன் சார் அப்படின்னு பொம்மை பண்ணேன். ஸோ இப்போல்லாம் நான் இப்போ அந்த காப்புன்னு எப்படி எடுக்கிறேன்னா, அந்த கதையில் அவன் ஏதாவது ஒரு யூஸ்வலாக ஏய் உயின்னு மிரட்டல் இல்லாமல் அதை தாண்டி ஏதாவது ஒரு சின்ன கதையில் நகர்வில் அவங்களும் அந்த அந்த கதாபாத்திரமும் வேலை பண்ணுதுன்னா எடுக்கிறேன்.
importance.
அதே மாதிரி எனி எனி ரோல் லைக் நெகட்டிவ்னா லைக் I really jump, அதை எப்படி பண்ணணுன்ட்டு சந்தோஷமாக குதிச்சு உள்ள பண்ணுவேன். எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவும் லைக் எனக்கு I love playing that actually.
Sir, இப்போ பண்ணும்போது வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரீம் குட் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, extreme positive and extreme negative ரெண்டும் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ் சைடு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. That is villain ரோல்னா நான் ரெடி, நான் பண்ணுறதுக்கு. அது எதுக்காக அந்த இன்ட்ரெஸ்ட்டு?
இல்லை அதான் சார், பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் சொன்னது தான். அந்த நெகட்டிவ்ல வந்து ஒரு அன்எக்ஸ்ப்ளோர்ட் ஜோன் நிறைய இருக்குது. உங்கள் பாசிட்டிவ்ல you have limitation இல்லை, இதை தாண்டி நீங்கள் போக முடியாது, இதை அந்த இவ்வளோ தான் அந்த பேண்ட் வித். நெகட்டிவ்ல you can do wonders actually. And again அந்த எக்ஸ்ட்ரீம் பண்ணும்போது தான் அந்த பாசிட்டிவ்க்கான வேல்யூ நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு ஸ்பேஸாக வந்து இப்போ ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு படம் நடந்தது சார், இந்த மாதிரி ஒரு ஒரு சுந்தர் சி சார் படத்தில் அவர் அதில் நடித்த படம்.
Okay okay
ரெண்டு காப்பு. நான் சொன்னேன், சார் ரெண்டுமே காப் தானா? ஆமாம், ரெண்டும் காப் தான்.
okay
வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லை சார், இது ரெண்டுத்தில் ஒன்று நல்ல காப்பு, படம் முழுக்க அவர் கூட வருவீங்க.
okay okay
இன்னொன்று வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடு ஃபைட்லாம் இருக்கும்.
okay
எது வேணும்னு அந்த டேரக்டர் கேட்டார். இப்போ கட்டப்பாக்கான டேரக்டர் கேட்டார்.
ஓகே
சார் அந்த நெகட்டிவ் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் ஃபைட் இருக்குது. I didn't take that. Sundar C sir கூட கூடவே வரதை எடுக்கல.
okay
நான் வந்து number of days more, pay கூட அதிகமாக இருக்கலாம். நான் I took a smaller one which had a negative shade, ஒரு ஃபைட் இருந்தது. ஸோ ரெண்டு நெகட்டிவ் ஷேடில் அது ஒரு நெகட்டிவ் ஷேட்.
ஓகே ஓகே உங்களுக்கு அது இது இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு போயிடுது.
That is okay, addict.
addict எனக்கு. On ஃப்ரேமில் வந்து நெகட்டிவ் பண்ணணும்னு ஒரு ஆசை.
ஓகே
அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி சம்டைம்ஸ் நிறைய பாசிட்டிவ் வருது.
okay
so அதையும் எடுத்துக்கிறேன் சம்டைம்ஸ். ஏன்னா ஒரு ரெண்டு நெகட்டிவ் பண்ணுறோன்னா ஒரு பாசிட்டிவ், ஏன்னா எதிர்பார்க்கக்கூடாது, like you know what what this guy is doing in this movie அப்படின்ட்டு.
நெக்ஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்துட்டு என்ன மாதிரி ரோல்ஸ் எதிர்பார்க்குறீங்க? இந்த மாதிரி ரோல்ஸ் எனக்கு கிடைச்சதுன்னா நான் இதில் தூள் பின்னுவேன் என்ற மாதிரி என்ன?
இல்லை, I am really really looking at extreme negative. இன்னொன்று வந்து சைக்கிக் ரோல் ஏதோ ஒன்று. அதே மாதிரி பாசிட்டிவ்னா like extreme positive I want to do, like ஒரு அப்ராணியாக ஒன்று பண்ணணும், அது ஒன்று. இதை தாண்டி ஒன்று மட்டும் இன்னும் டச் பண்ணவே இல்லை, காமெடி. ஸோ அதுதான் அது நான் ஆக்சுவலாக டே டு டேயில் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். பட் ஆனால் ஸ்க்ரீனில் அது அது கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து டச் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை. அது maybe it will happen little later. But இன்னும் as of now I want to explore more of negative and more of extreme positive தான். நான் என்ன என்ன கேட்டால் அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் அந்த ரேஞ்சில் நான் திங்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மேபி காமிக்கல் இதெல்லாம் it may happen.
சினிமானாலே ஒரு நாள் ஏற்றம் இறக்கம் இருந்துன்னு தான் இருக்குது. சூப்பரான நாள் எப்படி இருந்திருக்கு உங்களுக்கு? அதே மாதிரி டவுனான நாள், that is கொஞ்சம் இற இல்லாத நாள் எப்படி இருந்திருக்கு உங்களுக்கு?
ஆ எனக்கு வந்து ஒரு செட்டில் வந்து நம்ம பண்ண அப்புறம் அப்படியே ஒரு ஹீரோ வந்து வேற லெவலில் நம்மளை பண்ணார். இதில் யமனில் வந்து vijay antony சார் சொல்லி ஆகணும். vijay antony சார் என்ன பண்ணார், என்ன ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பார்த்தப்ப, தெரியுங்களா எவ்வளோ பெரிய ரோல் தெரியுங்களா? தெரியும் சார். அப்புறம் ஒரு டேபிள் சீன் வந்து அதில் பார்த்தோன்னே, ஆ நல்லா பண்ணுறீங்கன்னு. சார் thanks sir. ஒரு சரக்கு அடித்து அவரை மிரட்டும். அந்த சீன் பண்ணப்போ அவர் எழுந்து வந்து கட்டி பிடிச்சி, அவர் ஆக்சுவலாக அவர் டைலாக் பேசலை, மறந்து விட்டார். நான் பேசுறதை பார்த்துட்டு அங்கேருந்து வந்து எழுந்து வந்து கட்டி பிடிச்சி ஒரு வில்லனோட பேர் சொல்கிறார், செத்தான், இனிமேல் யாராக இருந்தாலும் இங்கே இவர்கிட்ட தான் வருவாங்க. ஜீவா சங்கரை பார்த்து கேட்குறாரு, எங்கேருந்து பிடிச்சிங்க சங்கர், வேற லெவலில் பண்ணுறாருன்ட்டு. அவர் வந்து, ராஜா சீனை முடிச்சுட்டு போங்க, பாதியிலே இன்னமும் உடனே பாதியிலே போய் அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்ட்டு.
பேசிக்காக he is an amazing person. ஒரு கோ ஆர்டிஸ்ட்கான ஸ்பேஸ் தரதா இருக்கட்டும், அன்றைக்கி தான் அவர் ஃபஸ்ட்டு அவர் அவர் சொல்லி கிளாப் பண்ணுறாரு. அங்கே சுற்றி இருக்கிற ஒரு முந்நூறு பேர்கிட்ட கிளாப் பண்ணும்போது எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஓ இப்படியெல்லாம் கூட நடக்குமான்றது எனக்கு அந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் like you know there are many occasions நமக்கே தெரியும் இது கரெக்டாக பண்ணுறோன்றது. எனக்கு லைக் உங்களுக்குமே தெரியும், அது நமக்கு நல்லா பண்ணோன்னா அது மற்றவங்க சொல்ல தேவையில்லை, ஃபஸ்ட்டு நமக்கே புரிஞ்சிடும். அதே மாதிரி ஒஸ்ட்டுன்னா ஒரு மூவியில் என்ன ஆச்சு, ஒரு technical term plus normal Tamil technical அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. அதை பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் ஒரு நாலஞ்சு டேக் போச்சு, பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு அங்கேருந்து வந்து சென்னையில் இறங்கி ஏர்போர்ட்டில் உட்காண்ட்ருக்கேன். எனக்கு வீட்டு போக மனசு வரல. லைக் முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்துட்டு லைக் I was sitting, கண்ணில் கண்ணீராக ஓடிட்டு ஒரு பொண்ணு அங்கேருந்து வந்து அண்ணா புக் வாங்கிக்கிறேன் நான் சொன்னேன். இல்லை வேணாம்மா போம்மா. நான் ஏன்னா அழுகுற, ஏன்னா அழுமா, நீ அம்மா நீ கிளம்புன்னு சொல்கிறல்ல கிளம்புன்றேன். நான் சொல்லுண்ணா, குட்டி பொண்ணு புக்கு விற்குது, அது வந்து என்கிட்ட ஏன் அழுகுற சொல்லும்மா, நீ கிளம்பு எங்கன்னு சொன்னேன். ஸோ இது வந்து நான் நான் சொல்கிறது ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்புறம் அங்கேருந்து மெட்ரோவில் ஏறி வந்துட்டுருக்கேன். யூஸ்வலாக என்னை இந்த லுக்கெல்லாம் மாற்றுறதுனால நிறைய பேர் என்னை டென் அவுட் ஆஃப் சிக்ஸ் தான் என்னை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வாய்ஸ் வச்சுலாம் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. அதை எதிரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காலேஜ் பொண்ணுங்க உட்காந்துட்டு ஏய் யமன் வில்லன் யமன் வில்லன்றாங்க. ஏன்னா கண்ணில் தண்ணியை, நான் வேறு மூடில் நம்ம ச நம்ம சரியாக பண்ணலையேன்ட்டு எனக்கு அப்படியே எனக்கு கண்ணில் கண்ணில் தண்ணியாக ஓடுது. You know I'm trying to control, but எனக்கு அப்படியே வெதும்புறேன். Like you know I'm I'm feeling so bad. And இது என்ன ஆச்சு, எந்த லெவலில் ஆச்சுன்னா, நான் ஒரு நல்லா பண்ணேன்னா I go have a green tea and a vada, என்னை ட்ரீட் பண்ணிக்கிறது. நான் சரியாக பண்ணலன்னா லைக் அடுத்த ஒரு ரெண்டு வேளை மூணு வேளை சாப்பிட மாட்டேன், ஏன்னா நான் பனிஷ் பண்ணிப்பேன், அப்படியெல்லாம் பண்ணுவேன். அப்புறம் ஒரு பாயிண்டில் அசிடிட்டியில் அதெல்லாம் பண்ண முடியல. இருந்தாலுமே like you know I get deeply hurt. எனக்கு நான் நினச்ச மாதிரி டேரக்டர் ஓகே டேக்லாம் சொல்லிட்டேன், நான் நினச்ச மாதிரி பண்ணலன்னா it hurts me a lot. அது ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து ஒரு மாதிரி நான் I keep myself away from the world. So என்ன சொல்கிறது, I get into tortoise shell மாதிரி ஒரு ரொட்டீனில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அப்படியே சின்னதாக அப்படியே என்ன அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே வச்சுப்பேன். It hurts a lot, it hurts because நம்ம வந்து சும்மா ஆ சொல்லுங்கள் நாளைக்கு என்ன ரோல் அப்படிங்களா, ஆ ஹீரோயின் அப்பாவா, ஆ வில்லனா அதை வந்துடுறேன்னு போக மாட்டேன். அப்படி அந்த மாதிரி ஒரு நாலு படம் விட்டுருக்கேன். நான் விட்ட படம் இது வரைக்கும் இந்த பதிமூணு வருஷத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு படம் இருக்கும். ஒன்று லுக்கில் இருக்கும், இல்லை சமயத்தில் திடீர்னு சார் அப்போ நாளைக்கு நீங்கள் அவைலபிளா, நாளைக்கு எனக்கு வந்து முதல்ல அந்த கேரக்டரைசேஷன் வாங்கணும், அதுக்கு நான் ஹோம்ஒர்க் பண்ணணும், அப்படி தான். இல்லை அந்த I really want to see how do I fit in actually, அதெல்லாம் பண்ணுறேன். அதுதான் நான் அந்த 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 கதாபாத்திரத்துக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்னு நான் எனக்குள்ளுக்குள்ள ஒரு திங்கிங்.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
தீர்த்த கரையினிலே தெற்கு மூலையில் செண்பக தோட்டத்திலே காத்திருந்தாள் வருவேன் வெண்ணிலாவிலே பாங்கியோடென்று சொன்னார்.